ஒரு தடவை சூரியன் மறைந்ததும் ஒரு மாயக்காடு அப்பொழுது உயிர் கொண்டது. மரங்கள் பேசத் துவங்கி, நதிகள் நடனமாடி, பூமி மின்னும் விளக்குகளால் ஒளிர்ந்தது. அந்த காடின் நடுவில் நிழல்குமிழ் என்ற சிறிய கிராமம் இருந்தது. கிராமத்தில் யாரும் காடு மெல்லிய மனிதர்களைப் போல வாழ்ந்ததில்லை. அங்கே மனிதர்கள், டாக்கிங் பறவைகள், நடனம் செய்யும் மரங்கள் எல்லாம் நட்புப் பக்கமாக இருந்தனர். ஒரு நாள் கிராமத்தின் சிறுவன் அரண் காடுக்குள் தன் தோழனை தேடிச் சென்றான். அவன் காட்டின் நிழல்களைக் கடக்கும்போது திடீரென்று ஒரு சிறிய ஒளிக்குட்டி, லைட் ஸ்ப்ரைட், அவனை சுற்றிப் பறந்தது. ஒளிக்குட்டி பேசினது. "அரண், உன்னோடு பயணம் செய்ய வேண்டிய ஒரு முக்கிய வேலை இருக்கிறது. இந்த காடு மாயை இழைக்கிறது. அதனால் இருள் நிறைந்து வருகிறது." அரண் அதிர்ச்சி அடைந்தான். "நான் என்ன செய்ய வேண்டும்?" என்று கேட்டான். ஒளிக்குட்டி பறந்து ஒரு பொதுவான மரத்துக்குள் ஒரு சிறிய கதவு காட்டியது. "இந்த கதவு உண்மையான கதை உலகத்துக்குச் செல்லும். அங்கே ஒளிகுணம் மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கையும் மனநலமும் அவசியம்." அரண் கதவைத் திறந்ததும் ஒரு மாய உலகம் கண்ணுக்கு முன் விரிந்து கொண்டது. நீல நிற மேல்மேகங்கள், தங்கப் பறவைகள் பறக்கும் வானம், பேசும் புழுக்கள், நடனமாடும் பூங்காக்கள். அங்கே அரண் ஒரு பெரிய இருள் பிணை எதிர்கொண்டும். அது காற்றில் கறக்கும்போது எல்லா ஒளிகளையும் சந்திர மாதிரியே அழித்தது. ஆனால் அரண் மனதில் நம்பிக்கை மற்றும் நண்பர்களின் காதல் நினைவுகளைக் கொண்டு பிணையை எதிர்கொண்டான். ஒளிக்குட்டியும் அரணின் கையை பிடித்தது. அரண் மனதின் ஒளியால் பிணை மெல்ல மயங்கிவிட்டு மறைந்தது. காடு மீண்டும் ஒளிரத் துவங்கியது. அரண் கிராமத்திற்கு திரும்பும்போது ஒளிக்குட்டி பறந்து சென்று பறவை போல சொல்லியது: "நீ உண்மையான வீரர். அன்பும் நம்பிக்கையும் என்றால் எந்த இருளையும் வெல்லலாம்." மலர் நிழல்கள் சிரித்தன. மாயக்காடு மீண்டும் உயிருடன் வாழத் தொடங்கியது. பாடம்: நம்பிக்கையும் அன்பும் இருந்தால் எந்த இருளையும் ஒளியாக மாற்றலாம்.